தாக்கி சரி பேசி முடி சந்தோஷப்பட்டிருப்பாங்க அது செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை இவ்வாறு திரைப்படை பின்னால் நீங்க இருவரும் செய்தீங்களோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது நான் சாமியாக போயிருக்கேன் உங்க வீட்டுலாம் தெரியும் என்னுடைய கிளாஸ் அங்கே போய் சாமியாக இருந்தாரு ராபர்ட் போயிட்டு

அந்த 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 இடத்துல அதனால வந்து பிஜேபி சந்தோஷப்பட்டிருப்பாங்க அடுத்து கரூர் பிரச்சனைகளை வந்து விஜய் அவருக்கு அரசியல் பிஜேபி இந்த நிகழ்ச்சி பால அது செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை இவ்வாறு திரைமறைவுக்கு பின்னால் நீங்க இருவரும் செய்திகளோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது இது இரண்டு பேருமே நீங்க திரைத்துறையை சார்ந்தவர்கள் தமிழ் இன உணர்வை அழிப்பது என்பதற்கு உரமிடாமல் செய்யக்கூடிய செயலோ என்று நான் நம்புகிறேன் என்ன என்ன சொல்றாங்கன்னா நீங்க எப்படி ஒரு கோட்பாடு இருக்குது எப்படி அரசியல் பார்க்கப்படுது அப்படின்னா பொதுவாக திமுகவை நீங்க எதிர்த்தீங்க திராவிட கோட்பாட்டை எதிர்த்தீங்க அப்படின்னா பிஜேபி கொடுக்குது பிஜேபி ஆள் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி இது ஒரு வார்த்தை தொடர்ச்சி ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்த்தால் கிறித்தவ இஸ்லாமிய கூலி ரொம்ப நாளாக என்ன அளவுக்கு கூலி வாங்கினேன் இந்த நாட்டில் யாரும் இருக்க முடியாது கூலி அவர் கூலிங்கிற மாதிரி இது இஸ்லாமிய கைக்கூலி இது கிறித்தவ கைக்கூலி இந்த இதில் வந்து இப்போ அதிமுகவை எடுத்திங்கன்னா அது அது வந்து திமுக பி டிமு இப்போதைக்கு இப்போதைக்கு இங்கே இப்போ தம்பி விஜய நம்ம எதிர்க்கலை எதிர்க்கிறதுங்கிறது வேறு எதிர்க்கிறதுங்கிறது பிஜேபி திமுக காங்கிரஸ் எல்லாம் நாங்கள் எதிர்த்தோம் தம்பி எதிர்க்கலை கேள்விகளாக எழுப்போம் அதுக்கே அது விமர்சனம்னு சொல்கிறாங்க இப்போ அவரை எதிர்த்தா இப்போ திமுக பிடிமு திமுக காசு கொடுக்குதுங்கிறாங்க அப்படி சொல்கிறவங்கள்கிட்ட நாம் வைக்கிற கோரிக்கை யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்கிறது தான் நம்ம பெரியார் பெரியார் என்பவரை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் என்னுடைய எதிர்ப்பு யாருக்கு லாபம் எது நாங்கள் இவருக்காக அதிமுகவுக்கு சார்பாக திமுகவுக்கு சார்பாக பிஜேபிக்கு சார்பாக இவருக்கு சார்பாக எவருக்கும் சார்பாக வரல நாங்கள் என் மக்களுக்கு சார்பாக இந்த மண்ணுக்கு சார்பாக எங்கள் மொழி எங்கள் இனத்துக்கு சார்பாக வந்தவர்கள் அதனால் இந்த சார்பு அரசியல் இந்த பதவி பணம் இந்த அரசியல் எங்களுக்கு உடன்பாடு இல்லை எங்கள் ரத்தத்திலேயே இல்லை எங்களுடைய தலைவன் அமெரிக்க வல்லாதிக்கம் வந்து நீங்கள் பிரபாகரன் நீங்கள் எங்களுக்கு அனுசரணையாக இருங்கள் நாடடைந்து தருகிறோம் அதிபராக இருந்த ஆளுங்கள் முப்பத்தி ஆறு லட்சம் கோடியை உங்களுக்கு கொடுக்குறோம் நீங்கள் அதை வைத்துக்கொண்டு நாட்டை நிர்வாகம் செய்யுங்கள் என்று சொன்னபோது நான் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் திரிபுவனமலை கடத்தலத்தை கட அந்த தளத்தை நீங்கள் எனக்கு இருபத்தைந்து ஏக்கரை முப்பது ஆண்டுகளுக்கு லீஸுக்கு கொடுங்க அது ஒப்பந்தமாக கொடுங்கள் அவர்கள் போய்விட்டார்கள் இதே தேவையை இதே டிமாண்ட் இதே ஆஃபர் அதை கொண்டாந்து சீனா வைக்கணும் அப்போ சீனா வைக்கும் போது அதுக்கு நான் என்ன செய்யணும் இதே தான் இதை தளபதிகளிடையே கூப்பிட்டு பேசும்போது சிலர் சீனா தயவுகளை பெற்றுக்கொள்ளலாம் அருகிலே இருக்கிறது சில சீன அருகில் அடிக்கடி மூக்க நீட்டும் அமெரிக்க தயவுடை பெற்றுக் கொள்ளலாம் என்று இதில் எந்த முடிவு எடுத்தாலும் இந்தியாவிற்கு எதிராக போய்விடும் அதை நாம் செய்யக்கூடாது என்று சொன்னது நமது தலைவர் இதை இந்த தேவையை நிராகரித்ததை ராஜபக்சே நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டார் இந்த நாடுகள் அவர் பக்கம் நின்று நம்மை வீழ்த்தியது இதில் எந்த முடிவை எடுத்திருந்தாலும் அது மாதிரி இப்ப நான் நினைத்திருந்தார் எப்பவோ இந்த நாட்டில் எவரோடு கூட்டணி வைத்து பத்து எம்எல்ஏ அஞ்சு எம்பி வலுவம் சொத்து கோழி இதெல்லாம் வாங்கிக்கலாம் அது அதனால நீங்க பெரியார் என்பவரை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க பெரியாரை எதிர்த்தாலே அது பிஜேபிக்கு ஆதரவு அது ஏன் தமிழ் தமிழருக்கு ஆதரவா வரும் நீங்க நினைக்கிறீங்க பெரியாரையும் கோட்பாடு பெரியார் எந்த இடத்துல எடுத்த உடனே தமிழ் மொழி குறித்து தமிழ் தேசிய மக்கள் என்ன புரிதலுக்கு தெரியும் நமது முன்னவர்கள் நம்முடைய தாத்தா தேவையிலேயே பாவானர் ஆய்வை கூட விடுங்க அவர் நம்மவர் நம் தாத்தா நம் நம்மவர்கள் சொல்கிறது ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மொத்தது உலகின் முதன் மொழி இதெல்லாம் நம்மவர்கள் சொல்வதில் உங்களுக்கு ஏற்பிருக்கலாம் எதிர்ப்பு இருக்கலாம் ஆனால் அமெரிக்காவின் மொழியில் ஆய்வறிஞர் இன்னும் இருக்கிறார் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று பேசுவதில் நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா ஜப்பானிய மொழியல் ஆய்வறிஞர் சுஷ்முகோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் எங்கள் நாட்டிற்கு வேளாண்மை எப்படி செய்வதென்று கற்றுக் கொடுக்க வந்தார்கள் அவர்களுடைய மொழியில் இருந்தொற்கள் வேர் சொற்களை எடுத்து எங்கள் செழுமைப்படுத்திக் கொண்டோம் என்று சொல்வதை நீங்கள் மொழிகளின் தாய் தமிழ் என்று சொல்வதை உலக அறிஞர்கள் சொல்வதை உலகத்தில் சீரசை சந்தம் யாப்பு தொடை இப்படி நன்கு கட்டமைக்கப்பட்ட உலக மொழி தமிழ் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா இருக்கிறீர்கள் உலகத்திலேயே தங்கள் தாய்மொழியிலே ஆக சிறந்த இலக்கியங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பை கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று கேரளத்தின் கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா அதே கவிஞன் சொல்கிறார் அந்த தமிழ்மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இப்படி ஆக சிறந்த இலக்கிய வளமை வரலாற்று பெருமை எல்லாம் கொண்ட என் உயிர் தாய்மொழியை சனியர் அதை விட்டு ஒழியுங்கள் என்று பெரியார் சொன்னதை ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா உன் தமிழில் என்ன இருக்கிறது என்று கேட்டதை ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா தமிழ் பிடித்தால் என்ன கிடைக்கும் பிச்சை எடுக்கக்கூட நாய்க்கப்படாது என்று பேசியதை ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா சிலப்பதிகாரத்தை ஒரு வேசி கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கிறீர்களா சொல்லுங்க முள்ளையும் குறிஞ்சியும் முறைமையில் திரி நல்லியல் விளந்து நிலம் நடுக்குற்று பாலையிலும் படிமம் கொள்ளும் என்று என் மூலாத இளந்தோடிகள் பாடிய அறிவியல் உண்மையை உண்மையை விபச்சாரிக்கதை என்று சொன்னது உலகம் மறை உலகில் மானுடனுக்கு இப்படி ஒரு நன்னறி எவருமே தந்ததில்லை என்று என்ற எல்லோரும் கொண்டாடியும் திருக்குறளை வந்து இது திருக்குறள் வள்ளுவன் வந்து ஒரு ஆடி அடிமை பார்ப்பனர் கைக்கூலி என்று பேசியது நீங்கள் ஏற்கனாய் இருக்கிறீர்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இடத்துல ஒரு பொல்லாத்தியம் தந்தவனை அவன் ஒரு ஆரிய அடிமை பார்ப்பன கைக்குறி என்று பேசியதை ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்கள் தமிழையும் தமிழரையும் இழிவுபடுத்தி இழுபடுத்தி பேசியதை ஏற்கிறீர்களா இருக்கிறீர்கள் தமிழ் தமிழர் என்று பேசுவதை பேசுவது இங்கே இன எழுச்சிக்கு எதிரானது என்று பேசிய போது எந்த இனத்தின் எழுச்சிக்கு என்ற கேள்வி உங்களுக்கு வருகிறதா இல்லை ஒரு சமுதல் கொண்டாற்ற வருகிறவனுக்கு மொழி அபிமானம் தேசாபிமானம் இனாபிமானம் எதுவும் இருக்கக்கூடாது என்று சொன்ன அதே ஐயா ராமசாமி அவர்கள்

அந்த பிராமணன் சத்திரியன் இதை தாண்டி இன்னும் ஒரு அம்பேத்கர் சொல்ற வர்ணாசிரமம் எல்லா மொழிகளும் தேசிய இருக்குது மலையாளத்தில் இருக்குது கன்னடத்தில் இருக்குது மராட்டியத்தில் இருக்குது குஜராத்தில் இருக்குது எல்லாத்திலும் சூத்திரன் இருக்கிறார் ஆனால் எல்லாத்தையும் விட்டுவிட்டு தமிழன் என்னை ஒன்னைய சூத்திரன் சொல்லி என்றார் அப்ப என் மொழியில் உன் மொழியில் என்ன இருக்கு உன் மொழியில் என்ன இருக்கு உன் மொழியில் என்ன அருகில் அவர் மொழியில இல்லாக்கா அருகில் இருக்கிறார் தெலுங்கர் அவர் மொழியில இல்லாதா அருகில் இருக்கிறார் மலையாளி அவர் மொழியில இல்லாதா அருகில் இருக்கிறார் குஜராத்தி அவர் மொழியில இல்லாதா அருகில் இருக்கிறார் மராட்டியர் அவர் மொழியில இல்லாதா அருகில் இருக்கிறார் அவர் மொழியில இல்லாதா எல்லா மொழியிலும் இருப்பது என் மொழியில் இல்லாது போனது போல உன் மொழியில் என்ன இருக்கிறது என்ற கேள்விக்கு என்ன பதில் சொல்வது எப்படி சொல்வது இது என்ன மாதிரியான ஒரு அனுக முறை பார்ப்படன் பார்ப்பனன் யார் யார் நம்ம கேட்டி பார்ப்பணன் மக்கள் அந்த தமிழங்களை அனைவுடன் தான் அவர்கள் தவிர பார்ப்படன் மக்கள் யார் அந்த நம்பிக்கை மக்கள் அந்த நம்மில் எந்த நம்மில் யார் நம்பி நம்பி கீழான மக்கள் யார் கிறிஸ்தவர் இஸ்லாமிய இந்த நான்கு கூட்டமும் கும்பலும் நமக்கு எதிரிகள் என்று பிறந்த நாள் செய்தியிலே பதிவு செய்திருக்கிறார் என்றார் பார்ப்பதும் சரி நம்மில் கீழானவன் யார் யார் உங்களில் கீழானவன் யார் கிறிஸ்தவன் இஸ்லாமிய நமக்கு எதிரி என்றால் நமக்கு யார் அந்த நமக்கு இந்த கேள்வி எது மாதிரி இந்த கேள்விகளை எழுப்பினால் ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு ஆதரவு என்றால் தமிழ் தமிழ் பேசியர்களுக்கு ஆரம்பது வராது என்று நீங்கள் எப்படி நான் பேசுவது இவனுக்கு சம்மாகல்ல இவனுக்காகத்தான் என் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற மான தமிழ் மக்களுக்காக மாண தமிழச்சி மாறவே கால வீட்டில் தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகளுக்காக தான் இவன் பேசுகிறான் இவனுக்கும் உள்ளவன் பிரபாகரன் பேசவில்லை ஆயுதமின் இந்த தோற்காந்தி வீச்சு நான் போராடினான் அவனுக்கும் உன் லாமி பெருமக்கள் எத்தனை எத்தனை ஆய மக்கள் உயிரை கொடுத்தார் உடலை தீக்கி இறையிட்டான் கடைசி மூச்சு அடங்கு மறை தமிழ் தமிழுக்காக போராடி சென்றான் அந்த பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள் எங்களுக்காக நிற்கிறோம் எவனுக்காகவும் நிற்கல அதே மாதிரி நாங்கள் வீசுகிற வாழ் எவரையும் வீழ்த்தாக விழுந்து கொண்டிருக்கிற இன மக்களை தற்காக்க பாதுகாக்க என்பதை அறிவார்ந்த சும்மா அவனுக்கு ஆதரவாய் இவனுக்கு ஆதரவாயும் நான் வேலை தூக்கினேன்

திருமுருக பெருமாள் நினைச்சான் உங்கள் பிள்ளை அவர்கள் முருகனுக்கு மாநாடு போட்டு ஐம்பதனாயிரம் பேருக்கு வெதுவதென்று இட்லியும் சாம்பார் மூட்டம் என்று பேசுகிறாரு திரும்பி அரசு பிஜி வந்தான் இந்து மா முருகன் மாநாடுன்னு அரோ நான் என் பாட்டை முருகன் முகம் அவன் பேரன் என் முகம்தான் வந்துச்சு ஓட்டு போயிட்டான் உனக்கு இரை உனக்கு கனவு எனக்கு என் பாட்டன் என் ரத்தம் என் உறவினர் நானும் என் பெரும் என் வீட்டில் தோறக்கும் போட

இது கட்சி கிடையாது உடன் பிறந்தார்களே சீருடைய அணியாத ஆயுதம் என்ற கருத்தியல் புரட்சியை தூக்கி தமிழ் மக்கள் ராணுவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும் அதனால மறைமுகமா பிஜேபிக்கு ஆதரவு அவருக்கு ஆதரவு அப்படின்னா பிஜேபி தனியா நிக்கிட்டு நானும் தனியா நிக்கிறேன் என்ன கூட ஒரு ஓட்டு கூட வாங்கி காட்ட சொல்லுங்க இது திமுகவே திமுக

அந்த நம்பிக்கை வேலை செய்யறேன் நாங்க வந்து அப்படி கையெழுத்தாடி இப்படி ஆடுறது அதுல வரல நாங்க நீங்க சொல்றீங்க ரெண்டு பேரும் திரைத்துல இருந்து வந்த ஆமா நான் ரசிகர்களை சந்திக்கல மக்களை சந்திக்க என்னை பார்க்க வர்ற கூட்டம் ரசிகர் கூட்டம் இல்லை கருத்தியல் கூட்டம் தத்துவ கூட்டம் போராளிகள் கூட்டம் கொள்கையாளனின் கூட்டம் நான் வைத்திருப்பது பதர்கள் அல்ல

உங்க மகன் நான் தொடர்ந்தாங்க நான் இருக்கும் வரை இந்த நிலத்தில் இந்திய கட்சி காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் பிஜேபி பிஜேபி என்று எதிரி எதிரி என்கிறீர்கள காங்கிரஸ் யார் உங்களுக்கு கா காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இன்னைக்கு சொல்றேன் நான் என் தமிழக கேட்ட சொல்றேன் என் பேர நிமித்த பெற்றோர்கள் சொல்றேன் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் ஒரு புள்ளியில் மாறுதல் சொல்லுங்க அவர்களுக்கு கொடியிலே வண்ணம் மாறும் கொள்கை எண்ணம் இது பிராமணர் கட்சி என்றால் அருமை சோதரன் ராகுல் காந்தி எடுத்து நான் தமிழ் பிராமணன் என்று காட்டியது ஒரு தலைவன் இருக்குதான் இருக்காங்க காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் வேறுபாடு சொல்றேன் பாருங்க

அறிக்கை வருது சும்மா அவருக்காக இவருக்காக ஏன் பயப்படுறீங்க என்னை போல ஒருவன் சொன்னது இந்த நிலத்தில் என்னை தாண்டி தான் இந்த நிலத்தில் இந்த கட்சிகள் வரும் திராவிட கட்சிகள் தோல் கொடுக்காது ஏது இந்திய கட்சிகள் பிஜேபி காங்கிரஸ் இந்த இடம் ஏது இடம் ஏது இடம் என்னை போல உறுதியாக இந்த கட்சிகளோடு உடன்பாடு இல்லை நான் இருக்கும் வரை வராது பிஜேபி அதிகாரத்திலிருந்து வந்துவிடும் சொல்றது நீங்க என் வீட்டிலே ஒரு வாயில் காவலன் போடுகிறேன் வாட்ச்மேன் எதற்காக போடுகிறேன் திருடம் திருட வரும்போது தடுத்து பிடிக்கவா திருடி விட்டு ஓடும் போது விரட்டி பிடிக்கவா யாராவது சொல்லு என் வீட்டில் இருக்கிறவர்கள்ட்ட என் வாயில் காவலன் என்ன சொல்லுவாருமா படுங்கம்மா நிம்மதியாக இவன் வீரன் இவன் பாதுகாவன் இவன் இந்த பணிக்கு தகுதியானவன் அதை விட்டுட்டு அம்மா கதவை பிடிக்கணுமா உள் தாப்பா போட்டுக்கணுமா அம்மா

எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசு நடத்துகிறார் பள்ளி மருத்துவ கல்லூரி மருத்துவமனை இது இல்லாத தரம் ஒரு முதலாளி நடத்துற மருத்துவமனையில் எப்படி ஒரு கல்லூரியில் சிறந்த போக்குவரத்து பயணிக்க சரியான பாதை மோதி நான் நீ வந்தா நினைக்கிறேன் அதனால நீ பயப்படுற

அச்சம் என்பது கோடைகளின் சொல் வீர மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் சொல்றான் எனக்கு தெரிந்த மூன்று எழுத்து வீரம் எங்கள் பரம்பரைக்கு தெரியாத மூன்று எழுத்து பயம் எது பயம் பயப்பட வேண்டியது நான் நான் தான் சொல்ல நான் இருக்கிற வரை வரா நிம்மதியா இருக்கு என்ன நீங்க செய்யணும் எனக்காக ஜிவி அவ்வளவுதான் சந்தேகம் இன்னும் பயமா இருக்கா

யாரு வராம நாங்க தடுப்போம் செய்தியா சொல்லாதீங்க செய்தியா சொல்லாதீங்க வருவார்கள் கலவரம் பண்ணுவார்கள் என்ன செய்யலாம்னு ஆக்கப்பூர்வமா சொல்லுங்க இப்படி செல்லுங்கன்னு சொல்லுங்க நாங்க செய்யறது சரியா இருக்க இருபத்தி ஆறு தேர்தல் நாலு மாசம் தான் காத்துருங்க காத்துருங்க ஏன் பயப்படுறீங்க